கதை நேரம்.
பழமொழி கதைகள். கழுதை திருடர்கள். ஆந்திர மாநிலத்துல குப்பம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊர்ல விவசாயி ஒருத்தர் இருந்தாரு. அவரோட விவசாய நிலத்துல விளைஞ்ச பொருட்களை எல்லாம் சந்தைக்கு கொண்டு போய் விற்க கழுதை ஒண்ணு வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. அந்த முடிவுப்படியே சந்தைக்கு போய் ஒரு கழுதைய நல்ல விலை கொடுத்து வாங்கினாரு. அப்படி கழுதைய வாங்கின இவரோ தன் வீட்டுக்கு போறதுக்காக காட்டு பாதையில பொறுமையா நடந்து போயிட்டு இருந்தாரு. அப்படி இவர் போகிறத மூணு திருடங்க கவனிச்சுட்டாங்க. ஆஹா, இந்த ஆள் கிட்ட இருந்து இந்த கழுதைய நம்ம எப்படியாவது திருடணுமே அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஆனா அந்த சமயத்துல ஆந்திர மாநிலத்தை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த மன்னரோ, அதாவது அந்த காலங்கள்ல எல்லாம் ஆந்திர மாநிலத்தை கலிங்க நாடு அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? அப்படி இந்த ஆந்திர மாநிலத்தை அந்த சமயத்துல ஆட்சி பண்ணிக்கிட்டு வந்த மன்னரோ ரொம்ப கண்டிப்பா இருந்தாரு. அதாவது திருடங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய தண்டனையாக கொடுத்துக்கிட்டு வந்தாரு. அப்படி இந்த தண்டனைகளை நினைச்சு இந்த மூணு திருடங்களும் ரொம்ப பயந்திருந்தாங்க. இருந்தாலும் நல்ல ஒரு திட்டம் போட்டு இந்த விவசாயியை ஏமாத்தணும். அந்த திட்டம் எப்படி இருக்கணும்னா, மன்னர்கிட்ட போய் கழுதை திருட்டு போனதை பத்தி இந்த விவசாயி சொல்லவே கூடாது. அப்படி ஒரு திட்டமா இருக்கணும். அப்பதான் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு நினைச்சாங்க. இப்படி இந்த திருடங்கள் எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்த சமயத்துல இந்த விவசாயியும் கழுதையோட ரொம்ப நேரமா நடந்து போய்கிட்டு இருந்த களைப்பால, ஆஹா சரி ரொம்ப களைப்பா இருக்கு, நம்ம ஒரு மரத்தடியில படுத்து ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு ஒரு மரத்து பக்கத்துல போய் உக்காந்தாரு. அப்போ இந்த மூணு பேர்ல ஒரு திருடனும் அவர் கூடவே ஓய்வெடுக்கிற மாதிரி நடிச்சான். அப்படியே இந்த விவசாயி கிட்ட கொஞ்சம் பேச்சும் கொடுத்தான். ஏங்க, நீங்க இந்த பக்கம் உங்க ஊருக்கு போறீங்களா? சரி சரி, இந்த காட்டுல மிருகங்கள் மாதிரி உருமாறுற ராட்சசன் ஒருத்தன் இருக்கானா, அவனை பார்த்தா எல்லாருமே ஓடிடுவாங்களாம் அப்படின்னு இந்த விவசாயி கிட்ட அந்த திருடன் சொன்னான். இவன் இப்படி சொன்னதும் அதை கேட்ட இந்த விவசாயியோ சிரிச்சிட்டு அதை கண்டுக்காம விட்டுட்டாரு. அப்படியே கொஞ்ச நேரத்துல தூங்கவும் ஆரம்பிச்சாரு. அவர் இப்படி தூங்க ஆரம்பிச்சதும் அந்த இடத்துக்கு வந்த இன்னொரு திருடனோ அங்க இருந்த அந்த கழுதையை கட்டியிருந்த கயத்தை எடுத்து தன்னோட கழுத்துல மாட்டிக்கிட்டான்.
இன்னொரு திருடனோ அந்த கழுதைய வேற பக்கமா இழுத்துட்டு போயிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா தூக்கத்துல இருந்த இந்த விவசாயி கண் முழிச்சு கண்ணை கசக்கிக்கிட்டே பக்கத்துல திரும்பி பார்த்தாரு. அங்க திரும்பி பார்த்தவருக்கு ஒரே அதிர்ச்சி. ஐயோ, என்னடா இது, நம்ம கழுதை இருந்த இடத்துல எவனோ ஒருத்தன் படுத்திருக்கானே, யார் இந்த மனுஷன் அப்படின்னு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு. உடனே இவர் பக்கத்திலேயே ஓய்வெடுக்கிற மாதிரி இன்னொரு திருடன் வந்தான் தானே. அவன் இந்த விவசாயி கிட்ட, ஐயோ ஐயா, இவன் தான் அந்த மிருகங்கள் மாதிரி உருமாறுற ராட்சசன் போல இருக்கு, வாங்க நம்ம ஓடி போயிடலாம் அப்படின்னு அவன் ஒரு பக்கமா ஓட ஆரம்பிச்சிட்டான். இந்த விவசாயியும், ஐயையோ இது என்னடா வம்பா போச்சு, நம்ம கழுதைன்னு நினைச்சு வாங்கிக்கிட்டு வந்தது ஒரு ராட்சசனா, அதுவும் இப்ப டப்புன்னு மனுஷன் மாதிரி உருமாறிட்டானே அப்படின்னு பயந்து போய் தலை தெறிக்க இவரும் இன்னொரு பக்கம் ஓட ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி இந்த விவசாயி அந்த காட்டை விட்டே ஓடி போனதுக்கு அப்புறமா அவரை ஏமாத்தின இந்த மூணு திருடங்களும் அவங்களோட புத்திசாலித்தனத்தை நினைச்சு சந்தோஷப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கழுதைய திரும்ப கொண்டு போய் அந்த சந்தையிலேயே வித்து அந்த மூணு பேரும் அதுல வந்த லாபத்தை பாகம் பிரிச்சுக்கிட்டாங்க. இதுக்குதான் கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதுக்குதான் கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இந்த விவசாயி முன்பின் தெரியாத ஒருத்தன், ஐயா மிருகம் மாதிரி மாறுற ராட்சசன் ஒருத்தன் இந்த காட்டுல இருக்கானா அப்படின்னு சொன்னத உடனே நம்பாம இருந்த போதும் தன் கண்ணால ஒருத்தன் கயிறை கட்டின்னு உக்காந்துருக்கிறத பார்த்து ஏமாந்து போயிட்டாரு. ஆனா அப்படி இல்லாம வேற சிலரை கேட்டு தெரிஞ்சிருந்தா யார்கிட்டயோ தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வாங்கின இந்த கழுதைய ஏமாந்து போய் விடாம இருந்திருக்கலாம். அப்படிதான் யாராவது ஏதாவது நம்ம கிட்ட சொன்னாங்கன்னா நம்மளும் அதை டப்புன்னு நம்பிடக்கூடாது. அதோட உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அப்புறமா தான் நம்ம ஒரு முடிவெடுக்கணும். சரியா? அவ்வளோதான்.